வளர்தமிழ் நான்கு வாசித்தல் பயிற்சி ஒன்று.
இலங்கைத் தீவின் வடபகுதியில் யாழ்ப்பாணம் அமைந்துள்ளது. இங்கு தமிழர் செறிந்து வாழ்கின்றனர். இவர்கள் மீன்பிடித் தொழிலிலும் உழவுத் தொழிலிலும் சிறந்து விளங்குகின்றனர். யாழ்குடா காலத்துக்குக் காலம் வெவ்வேறு பெயர்களால் அழைக்கப்பட்டிருக்கிறது. யாழ் பாடி பாணன் பரிசு பெற்றதனால் இந்நிலம் யாழ்ப்பாணம் என அழைக்கப்பட்டது.
இலங்கைத் தீவின் வடபகுதியில் யாழ்ப்பாணம் அமைந்துள்ளது. இங்கு தமிழர் செறிந்து வாழ்கின்றனர். இவர்கள் மீன்பிடித் தொழிலிலும் உழவுத் தொழிலிலும் சிறந்து விளங்குகின்றனர். யாழ்குடா காலத்துக்குக் காலம் வெவ்வேறு பெயர்களால் அழைக்கப்பட்டிருக்கிறது. யாழ் பாடி பாணன் பரிசு பெற்றதனால் இந்நிலம் யாழ்ப்பாணம் என அழைக்கப்பட்டது. பயிற்சி இரண்டு. ஒட்டகச்சிவிங்கி மிகவும் உயரமான விலங்கு. இது நீண்ட உடலமைப்பைக் கொண்டது. இதன் கண்கள் அழகாகவும் கூர்மையாகவும் இருக்கும். இது கத்துவதில்லை, ஏனெனில் இதற்கு குரல் இல்லை. ஒட்டகச்சிவிங்கி நீர் குடிக்காமல் பல நாட்கள் உயிர் வாழும். இதனை ஆபிரிக்க காடுகளில் காணலாம்.
ஒட்டகச்சிவிங்கி மிகவும் உயரமான விலங்கு. இது நீண்ட உடலமைப்பைக் கொண்டது. இதன் கண்கள் அழகாகவும் கூர்மையாகவும் இருக்கும். இது கத்துவதில்லை, ஏனெனில் இதற்கு குரல் இல்லை. ஒட்டகச்சிவிங்கி நீர் குடிக்காமல் பல நாட்கள் உயிர் வாழும். இதனை ஆபிரிக்கக் காடுகளில் காணலாம்.
பயிற்சி மூன்று.
தமிழர் வாழ்வில் தைப்பொங்கல் சிறந்த நாளாகும். இது ஆண்டுதோறும் தை முதலாம் நாள் கொண்டாடப்படும். அன்று அதிகாலையில் எழுந்து நீராடி புத்தாடை அணிவர். முற்றத்தில் கோலமிடுவர். புதுப்பானையில் புத்தரிசியிட்டு பொங்கல் பொங்குவர். பொங்கலுடன் முக்கனிகளும் சேர்த்து கதிரவனுக்குப் படைப்பர். பின்னர் பொங்கலை அயலவர்களுக்குக் கொடுத்து உண்டு மகிழ்வர்.
தமிழர் வாழ்வில் தைப்பொங்கல் சிறந்த நாளாகும். இது ஆண்டு தோறும் தை முதலாம் நாள் கொண்டாடப்படும். அன்று அதிகாலையில் எழுந்து நீராடி புத்தாடை அணிவர். முற்றத்தில் கோலம் இடுவர். புதுப்பானையில் புத்தரிசி இட்டு பொங்கல் பொங்குவர். பொங்கலுடன் முக்கனிகளும் சேர்த்து கதிரவனுக்கு படைப்பர். பின்னர் பொங்கலை அயலவர்களுக்கு கொடுத்து உண்டு மகிழ்வர். பயிற்சி நாலு.
இலங்கையின் வடபகுதியில் யாழ்ப்பாணம் அமைந்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் தமிழர் செறிந்து வாழ்கின்றனர். இங்குள்ள கீரிமலை என்ற இடத்தில் ஐந்து ஈச்சுரங்களில் ஒன்றான நகுலேச்சுரம் அமைந்துள்ளது. கீரிமலை சிறந்த சுற்றுலாப் பகுதியாக விளங்குகின்றது. யாழ் குடாநாடு காலத்துக்குக் காலம் வெவ்வேறு பெயர்களால் அழைக்கப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாடி பாணன் பரிசாகப் பெற்றதனால் இந்நிலம் யாழ்ப்பாணம் என அழைக்கப்பட்டது.
இலங்கையின் வடபகுதியில் யாழ்ப்பாணம் அமைந்துள்ளது.
யாழ்ப்பாணத்தில் தமிழர் செறிந்து வாழ்கின்றனர். இங்குள்ள கீரிமலை என்ற இடத்தில் ஐந்து ஈச்சுரங்களில் ஒன்றான நகுலேச்சுரம் அமைந்துள்ளது. கீரிமலை சிறந்த சுற்றுலாப் பகுதியாக விளங்குகின்றது. யாழ் குடாநாடு காலத்துக்குக் காலம் வெவ்வேறு பெயர்களால் அழைக்கப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணி பாணன் பரிசாகப் பெற்றதனால் இந்நிலம் யாழ்ப்பாணம் என அழைக்கப்பட்டது.
நன்றி, வணக்கம்.